கொண்டாடுறான், மௌலுதுகளை இப்படியெல்லாம் ஓதுகிறான், இவ்வளவு மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் எல்லாம் செய்கிறானே என்ற அந்த கவலை நமக்கு மனப்பூர்வமாக வந்தால் கண்டிப்பாக அவர்களை சீர்திருத்துவதற்குரிய அந்த அழைப்பு பணியை நாம் செம்மையாக நாம் செய்வோம். அது அவர் செய்யணும் இவர் செய்ய வேண்டும் என்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் ஒவ்வொருவரும் அதில் இறங்கி செய்து விடுவோம். நபிகளார் அப்படி ஆர்வம் இருந்ததினால்தான் அத்தனை காரியங்களையும் அவர்கள் செய்திருக்கிறார். அதில் நபிகளார் அவர்களுக்கு எதிரிகள் நிறைய இருந்தார்கள், தொல்லை கொடுத்தவர்கள் நிறைய பேர்கள் இருந்தார்கள். யலீக்கு சதுருக்க பிமா யகூலூன், அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் சொல்வது உம்முடைய உள்ளத்தை மிக பாதிக்கிறது, ரொம்ப கஷ்டத்தை சிரமத்தை தருகிறான். அவன் அவ்வளவு மோசமாக நையாண்டி செய்வது, கிண்டல் பண்ணுவது, நக்கல் பண்ணுவது என்று ஏராளமானவைகளை அவன் செய்திருக்கிறான். இருந்தாலும் அந்த மக்களும் நல்வழியில் வர வேண்டும். என்னை இவ்வளவு மோசமாக திட்டினான், பைத்தியக்காரன் என்றான், சூனியக்காரன் என்று சொன்னான், என்னென்னவோ வார்த்தைகளை சொல்லி என் மனதை புண்படுத்தினாலும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் என்ன செய்யவில்லை, அதுக்கெல்லாம் மனம் கலங்கவில்லை. அவர்களும் திருந்த வேண்டும்.